வணக்கம் நண்பர்களே. சிறந்த மனிதர்கள், அதாவது எமினன்ட் பர்சனாலிட்டிஸ் அப்படிங்கிற டாபிக் கீழே நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஃபர்ஸ்ட் பர்சனாலிட்டி யாரு அப்படின்னா நம்ம வேலு நாச்சியார். இவங்களை பத்தின குறிப்புகளை எடுக்கும் போதே ஒரு விதமான நமக்கு இனம் புரியாத விவேகம் வருது. அது ஏன் அப்படின்னா இவங்களோட வரலாறு வந்து அவ்வளவு வீரம் நிறைந்த வரலாறு. சரி, இன்னைக்கு நம்ம வேலு நாச்சியார் அம்மாவோட பயோகிராஃபி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இவங்களோட சில பட்ட பெயர்களை பார்க்கலாம். இவங்களை வந்து எல்லாரும் சிவகங்கை பேரரசி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். சில பேர் வந்து வீர பரம்பரையின் வேர் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவங்கதான் வந்து முதல் பெண் விடுதலை போராளி. சொல்லப்போனா ஆங்கிலேயரோட ஆட்சிக்கு எதிராக ஆயுதத்தை ஏந்தி போராடிய முதல் சிவகங்கை ராணி இவங்கதான். இந்த மாதிரி நிறைய இவங்களுக்கு பட்ட பெயர்கள் உண்டு. சரி, முதல்ல நம்ம இவங்களோட ஃபேமிலி டீடைல்ஸ் பார்த்துடலாம். இவங்களோட முழு பெயர் ராணி வேலு நாச்சியார். இவங்க பிறந்த வருடம் பாத்தீங்கன்னா செவன்டீன் தேர்ட்டி, இறந்தது செவன்டீன் நைன்டி சிக்ஸ். இவங்க பிறந்த இடம் ராமநாதபுரம். கடைசியா அவங்க வாழ்ந்த காலம் வந்து இறந்த இடம் வந்து சிவகங்கை மாவட்டம். இவங்களோட கணவர் பேர் வந்து முத்துவடுகநாத பெரிவுடைய தேவர். இவரை பத்தின குறிப்புகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. ஆனா இவர் ஆட்சி செஞ்ச காலங்கள் தான் கிடைச்சிருக்கு. அதுதான் நான் பிராக்கெட்ல எழுதியிருக்கேன். Seventeen forty six to seventeen seventy two. இந்த செவன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ் இந்த வருடத்துல தான் இவங்களுக்கு திருமணம் ஆகுது. இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தை பேர் வெள்ளச்சி. இவங்க பேரண்ட்ஸ் பேர் வந்து செல்லமுத்து சேதுபதி முத்தாத்தாள் நாச்சியார். வேலுநாச்சியார் அம்மா வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துல பிறந்து அவங்களோட கடைசி காலத்தை வந்து சிவகங்கையில இறந்திருக்காங்க. இப்ப பாத்துட்டு இருக்கிறது வந்து சிவகங்கையோட முகப்பு தோற்றம். இது இன்றைய சிவகங்கையோட பேலஸ். இது வந்து பழைய பேலஸ், இந்த ரைட் கார்னர்ல இருக்கிறது. வேலுநாச்சியார் அம்மா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கலைகளை வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து கத்துக் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மொழிகளும் அவங்களுக்கு தெரியுமா. இதை நான் ஹைலைட்டா சொல்லியிருக்கிறது வந்து Urdu. அது ஏன் அப்படின்னா உருதுக்கு வந்து ஒரு தனி சிறப்பு வரலாறுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். ஒரு ஆண் போல அவங்க வந்து அவங்களோட அந்த குழந்தைய வந்து வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா விதமான போர்க்கலைகள், போர் பயிற்சிகள், குதிரை ஏறுறது, வாள், அப்புறம் அம்பு வீசுறது, Valari, அதுக்கப்புறமா வந்து வேல், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு தான் சொல்றேன். இது எல்லாமே வந்து அவங்க அப்பவே வந்து சின்ன வயசுலயே வந்து கத்துக்கிட்டாங்களாம். இப்ப நீங்க புகைப்படத்துல பாத்துட்டு இருக்கிறது வந்து சில ஆயுதங்கள் தான். Silambam, சிலம்பத்தோட சில ஆயுதங்கள். இன்னும் முழு ஆயுதத்தோட பிக்சர்ஸ் கிடைக்கல. இதுல நீங்க கடைசியா பாக்குறீங்க இல்லையா Valari, இது வந்து அவ்வளவு ஒரு ஸ்பெஷாலிட்டி. இது பாத்தீங்கன்னா இதை வந்து நீங்க அப்படி தூக்கி, இப்ப நீங்க ஒரு குறி வச்சு ஒரு டார்கெட்டை நோக்கி இதை தூக்கி வீசுறீங்க பாத்தீங்களா, அந்த டார்கெட்டை போய் ஹிட் அடிச்சு அது திரும்ப உங்க கைக்கே வருமா. அப்ப யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அவங்க அதை வந்து அதை வடிவமைச்சிருப்பாங்க. அப்புறம் இது எல்லாமே உட்டுல தான் செஞ்சிருக்காங்க. அந்த சர்க்கம்ஃபரன்ஸ் ஒவ்வொன்றுமே ஒரு மேக்ஸ் தான். எவ்வளவு அழகா ஒரு கூர்மையா அவங்க அந்த காலத்துல எப்படி அவங்க வடிவமைச்சிருக்காங்க பார்க்கும்போது பிரமிப்பா இருக்குல்ல இதெல்லாம். ஆஹ் எனக்கு நிறைய நேரம் நான் யோசிச்சிருக்கேன், இதெல்லாம் ஏன் சிலபஸ்ல இல்ல அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். சரி, இப்பவும் பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல அவங்களோட இந்த சிலை இருக்கு, நீங்க போய் பார்த்துட்டு வரலாம். அந்த சிலையை பார்க்கும் போதே பாருங்க எவ்வளவு ஒரு வீரம் நிறைஞ்சதா ஒரு பிரம்மாண்டமா நிக்குது பாருங்களேன் அந்த சிலை. அப்புறம் இந்த கடைசி கார்னர்ல இருக்கிறது தான் வந்து நம்ம மத்திய அரசு அவங்களுக்காக வெளியிட்ட ஒரு தபால் தலை. சரி, இப்ப பாத்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை வரலாறுல செவன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இவங்க வந்து முத்துவடுகநாதர் அப்படிங்கிற மன்னனை வந்து திருமணம் செய்யறாங்க. இவர் தான் ரெண்டாவது சிவகங்கை மன்னன்.
இவரோட சிறப்பு அம்சம் என்னன்னா, இவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு மன்னனா இருந்திருக்காரு. ஒரு சிறப்பு வாய்ந்த மன்னனா எல்லாரும் போற்றும் வகையில இவர் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் காலத்துல ஆங்கிலேயர்கள் வந்து டாக்ஸ் வரி வாங்கும் போது கூட இவர் வந்து ரொம்ப தைரியமா எதிர்த்து நின்னு சொல்லுவாராம், என்னால கட்ட முடியாதுன்னு சொல்லுவாராம். அப்ப ஆங்கிலேயர்கள் வந்து யோசிக்கிறாங்க, சரி இவர் எப்படியாவது இவரை நம்ம பழி வாங்கணும், போட்டு தள்ளணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. அவங்களோட வேலையா அதுதானே. பாத்தீங்கன்னா நம்ம முத்து வடுகநாதர் மன்னனுக்கு வந்து அவர் வந்து சிவபக்தராம். அவர் வந்து அப்பப்போ ரெகுலரா அவர் வந்து காளையார் கோயிலுக்கு தான் போவாராம். அதுவும் கோயிலுக்கு போகும்போது அவர் வந்து ஆயுதங்களை எடுத்துட்டு போக மாட்டாராம். இந்த ஒரு விஷயத்தை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க ஆங்கிலேயர்கள். கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அந்த டைம்ல தளபதியா இருந்தது யாருன்னா நவாப். அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் என்ன அவரு நம்ம ஏன் மரியாதை தரணும், இவர் வந்து இந்த மாதிரி ஆயுதம் இல்லாம கோயிலுக்கு போறாருங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பின்னாடி இருந்து சூழ்ச்சி செஞ்சு கொன்னுட்டாங்க நம்ம முத்துவடுகநாத மன்னனை. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே நம்ம வேலுநாச்சியார் அம்மாக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. வீறு கொண்டு எழுந்தாங்க. நான் வந்து என் கணவரை கொன்ன அந்த கயவனை நான் கொல்லாம விட மாட்டேன்னு அவங்க புறப்படுறாங்க. அப்போ அந்த டைம்ல தான் வந்து மருது சகோதரர்கள், இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது புகைப்படத்துல இரண்டு சகோதரர்கள், இவங்களுக்கும் வரலாறுல நிறைய சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் இருக்கு. நம்ம அதை இன்னொரு வீடியோல தனியா பார்க்கலாம். மருது சகோதரர்கள்ல வந்து பெரிய மருது பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப கோபக்காரராம். ஒரு ஒரே அடிதான் அடிப்பாராம், ஆல் க்ளோஸ். அந்த அளவுக்கு அவர் வந்து பயங்கரமான பலசாலியா. அதுக்கப்புறம் சின்ன மருது பாத்தீங்கன்னா அவர் வந்து புத்திசாலியா. ஏதாவது ஒரு பிளான் போடணும், திட்டமிடணும் அப்படின்னா அவர் பக்காவா செய்வாராம். அப்ப யோசிச்சு பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னா அப்ப அது எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்னு. இவங்க தான் வந்து அரணா இருந்து காப்பாத்தி நம்ம வேலுநாச்சியார் அம்மாக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அதனால வரலாறுல இவங்களுக்கு ஒரு தனி சிறப்பே இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, வேலுநாச்சியார் அம்மா கோவமா இருக்கிறத பார்த்துட்டு நீங்க அமைதியா இருங்கம்மா, நம்ம பாத்துக்கலாம், பொறுமையா நம்ம இதை நகர்த்துவோம். ஏன்னா இப்ப வந்து நவாப் படைகள் வந்து நம்ம மன்னனை கொன்னு சிவகங்கையில வந்து அவங்களோட ஆட்சியை கொண்டுட்டு வந்துட்டாங்க. அந்த கொடியெல்லாம் இறக்கிட்டாங்க. இவங்களோட கொடி வந்து அனுமான் சின்னமா இருந்தது. அந்த அனுமான் சின்னத்தை இறக்கிட்டு அவங்க வந்து உசைன் நகரம்னு பேரும் மாத்திட்டாங்க, கொடியும் மாத்திட்டாங்க, உசைன் நகரம் பேரை மாத்தி ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நம்ம அந்த இடத்துக்கு போய் அவங்க கிட்ட சண்டை போடுறது சரியில்லை, முதல்ல நம்ம நம்மளே வந்து தயார்படுத்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சாந்தப்படுத்தி என்ன பண்றாங்க, தலைமறைவா இருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷமா இவங்க தலைமறைவா இருந்து இந்த மாதிரி நிறைய கோட்டைகள், ஒவ்வொரு கோட்டைக்கும் பிரயாணம் பண்ணி ஒவ்வொரு இடமா மாறிட்டே இருப்பாங்களாம். ஆங்கிலேயர்கள் வந்து அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அடுத்த இடத்துக்கு போவாங்களாம். பாத்தீங்கன்னா வரலாறுல சொல்லப்பட்ட கோட்டைகள் வந்து சக்கரபதி கோட்டை, அரண்மனை கீழ்வாயில் கோட்டை, பாண்டியன் கோட்டை, அரியாகு நிச்சி கோட்டை, அதுக்கப்புறமா வந்து பிரான்மலை கோட்டை, சந்திரபதி கோட்டை, கோட்டை மலை, இன்னும் நிறைய இருக்கு. இதுதான் எனக்கு கிடைச்ச டீடைல்ஸ். இந்த மாதிரி ஒரு ஒரு கோட்டையா அவங்க மாறிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்க வேலுநாச்சியார் அம்மா என்ன செய்யறாங்க, தன் கணவருக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக கிளம்புறாங்க. கிளம்பும் போது என்ன ஆகுது, வழியில வந்து ஒரு ஆடு மேய்க்கும் பெண்ணை பாக்குறாங்க. அந்த பெண் வந்து தண்ணி கொடுத்து அவங்க தாகத்தை தீக்குறாங்க. அப்போ அந்த பெண் கிட்ட நம்ம வேலுநாச்சியார் அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க கதையெல்லாம் சுருக்கமா சொல்லிட்டு நான் இந்த பக்கமா போறேன், எதுவும் சொல்லிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க அந்த இடத்த விட்டு. அப்போ அந்த வழியா வர ஆங்கிலேயர்கள் வந்து அந்த ஆடு மேய்க்கும் அந்த இளம் பெண்ணை பார்த்து கேக்குறாங்க, விவரம் கேக்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா பாத்தீங்களா எவ்வளவு தில்லா அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியும், ஆனா நான் சொல்ல மாட்டேன், சொல்ல முடியாதுன்னு தில்லா சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஆங்கிலேயர்களுக்கு கோவம் வந்து அவங்களோட ரெண்டு கால்களையும் வெட்டிடுறாங்க. அவங்க அப்பவும் வந்து சொல்லல. அடுத்தது ரெண்டு கையை வெட்டிடுறாங்க. இப்படி அவங்கள துண்டு துண்டா வெட்டியும் அவங்க சொல்லலையேன்ட்டு ரொம்ப கோவம் அடைஞ்சு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்படி ஒரு தியாகத்தை செஞ்ச அந்த ஒரு பெண்மணிக்காகவே சிறப்பா அவங்களுக்கு ஒரு கோயில் எழுப்பி அவங்களுக்கு மரியாதை செலுத்தினாங்க வேலுநாச்சியார் அம்மா. அந்த கோயில் பேர் தான் வெட்டுடையாள் காளியம்மான் கோயில். இது இப்பவும் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு.
அதுக்கு அது மட்டும் இல்லாம அவங்க தன்னோட தாலியை வந்து எடுத்து அந்த உண்டியல்ல போட்டு அவங்களுக்கு மரியாதை செலுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அடுத்த கோட்டைக்கு போறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு கோட்டையா போய்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து கடைசியா அவங்க இருந்தது வந்து திருப்பாச்சி கோட்டைன்னு வரலாறு சொல்லுது. அப்போ வந்து அவங்க ஹைதர் அலி அப்படிங்கிறவரோட நட்பு கிடைக்குது. இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஹைதர் அலி. இவர் பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். ஆனா ரொம்பவும் பண்புள்ளவர். மற்ற மதங்களை தன் மதத்தை போல மரியாதை கொடுப்பவர். இவருக்கு வந்து எந்த அளவுக்கு பண்புள்ளவர் அப்படின்னு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். வேலுநாச்சியார் அம்மாக்கு அம்மன்னா ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காகவே அவங்களுக்காகவே பிரத்யேகமா ராஜராஜேஸ்வரி கோயிலை கட்டி எழுப்புனது இவர் தான். அதை கிஃப்டா கொடுத்திருக்காரு. அப்ப யோசிச்சு பாருங்க அவர் எந்த அளவுக்கு ஒரு பண்புள்ளவர் அப்படின்னு. அதுக்கப்புறமா ஓலைச்சுவடியில இவங்களோட கடிதத்தை பார்த்துட்டு ஒரு நாள் வந்து நேர்ல பாக்குற வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்புறம் நேர்ல பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாராம் ஹைதர் அலி, என்னடா இது நம்ம மொழியில உருதுல பேசுறாங்களே அப்படின்ட்டு. இப்ப புரியுதா நான் ஏன் உருதுவை ஹைலைட் பண்ணேன்னு? அப்ப உருதுல பேசி அவங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க ஆங்கிலேயர்களை பத்தி. அப்ப ஹைதர் அலி ஐயா சொல்றாரு, கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன், உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்றாங்க. அப்போ நம்ம வேலுநாச்சியார் அம்மா சொல்றாங்க, எனக்கு வந்து சில குதிரைகள் வேணும், சில ஆயுதங்கள் வேணும், முக்கியமா எனக்கு பீரங்கிகள் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க தன்னோட ரெக்வஸ்ட கேக்குறாங்க. அவர் வந்து அடுத்த செகண்டே கொஞ்சம் கூட யோசிக்கல, அடுத்த செகண்டே இது எல்லாமே உங்களுக்கு நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய மகன் திப்பு சுல்தான் தன்னோட மகனை வந்து அனுப்புறாரு. பீரங்கி படைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க அந்த கோட்டைக்கு போறாங்க. இப்ப நீங்க பிக்சர்ல பாத்துட்டு இருக்கிறது ஒரு சாம்பிள். இது இப்பவும் வந்து மெமோரியல்ல இருக்கு. பாருங்களேன் எவ்வளவு பெருசா இருக்கு அந்த பீரங்கி, பார்க்கும்போதே பயமா இருக்கு. நம்ம கிச்சன்ல ஒரே ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு நம்ம சமாளிச்சுட்டு இருக்கோம். ஆனா பாருங்க இவ்வளவு பெரிய பீரங்கியை அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வந்து அதுவும் பெண்கள் வந்து கையாண்டு வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கும் போதே பெருமையா இருக்கு. சரி, இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து திட்டம் தீட்டுறாங்க, பிராக்டிஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் பிராக்டிஸ் பண்ணி ஒரு திட்டம் தீட்டி கடைசியா ஒரு நல்ல நாள் வருது. அதுதான் நவராத்திரி. சிவகங்கையில பாத்தீங்கன்னா நவராத்திரி வந்து ரொம்ப சிறப்பா விமர்சையா கொண்டாடுவாங்களாம். அந்த நவராத்திரி வந்து இவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டாங்க, தன்னோட சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க பிளானுக்கு. அப்ப என்ன பண்றாங்க, அங்க எல்லாரும் கூடி இருக்கும் போது இவங்க மாறு வேடத்துல உள்ள நுழையறாங்க. கோயிலுக்குள்ள நுழைஞ்சு அங்க இருக்கிற ஆங்கிலேயர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா அடிச்சு வீழ்த்திட்டே இருக்காங்க. இப்போ இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் கிளைமேக்ஸ்ல. இப்போ நம்ம பார்க்க போற இன்னொரு வீர தமிழச்சி யாருன்னா குயிலி. இவங்க குயிலி என்ன பண்றாங்க, நம்ம வேலுநாச்சியார் அம்மா படையோட தளபதி அப்படின்னு சொல்லலாம். இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, தன்னோட உடம்பு ஃபுல்லா மண்ணெண்ணைய ஊத்திக்கிட்டு அந்த ஆயுத கிடங்கு இருக்கு. ஆயுத கிடங்குனா ஒண்ணும் இல்ல, ஆங்கிலேயர்கள் வந்து தங்க அவங்க யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வெப்பன்ஸுமே ஒரு கிணத்துக்குள்ள போட்டு வைப்பாங்க. ஒரு கிடங்கு மாதிரி இருக்கும், கிணறுன்னு சொல்லக்கூடாது, ஒரு ஒரு கிடங்கு. அந்த கிடங்குக்குள்ள போட்டுதான் அவங்க சேர்த்து வைப்பாங்க, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஒளிச்சு வைப்பாங்களா, அதுதான் ஆயுத கிடங்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஆயுத கிடங்கு நோக்கி இவங்க தன் மேல தீய வச்சுக்கிட்டு போய் விழுந்து அந்த மொத்த இடத்தையும் தரமட்டமாக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்களேன், அப்பா கேட்கும் போதே புல்லரிக்குது. இவங்கதான் முதல் பெண் ஆஹ் போராளி அப்படிங்கிறத விட இவங்க வந்து மனித வெடிகுண்டு, இவங்கதான் முதல் மனித வெடிகுண்டுன்னு சொல்லலாம். பாருங்களேன் எவ்வளவு ஒரு தைரியமா போல்டா தன் உயிரை கொடுத்து அவங்க காப்பாத்திருக்காங்க. சொல்ல போனா வேலு நாச்சியாரோட வெற்றிக்கு பக்கபலமா இருந்தது யாரு அப்படின்னா அது குயிலி அப்படின்னு சொல்லலாம். ஒரு வழியா எல்லாத்தையும் வீழ்த்தி நம்ம வேலுநாச்சியார் அம்மா என்ன செய்யறாங்க, ஆங்கிலேயர்களோட கொடியை இறக்கி தன்னுடைய அனுமன் சின்னம் பொதித்த கொடியை வந்து ஏற்றுறாங்க. அதுக்கப்புறமா தன் கணவருக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க. இப்ப நீங்க லெஃப்ட் கார்னர்ல பாத்துட்டு இருக்கிறது வந்து முத்துவடுகநாதர். அந்த பலகையில இருக்கக்கூடியதான் நான் இங்க ஜூம் பண்ணி மேல வச்சிருக்கேன். கீழே இருக்கிறது வந்து அவரோட அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடம். இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேலுநாச்சியாருக்கு வந்து வேலுநாச்சியார் தெரு அப்படின்னு அவர் பே அவங்க பேர்லயே தெரு இருக்கு. இது அவங்களோட மெமோரியல் ஹால். வாய்ப்பு இருந்ததுன்னா கண்டிப்பா போய் பாருங்க எல்லாரும். அதுக்கப்புறமா குயிலி அந்த வீர தமிழச்சிக்கும் வந்து ஒரு அழகான நினைவு சின்னம் வச்சிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா போய் பாருங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்தது வந்து வேலுநாச்சியார் அம்மாவோட பயோகிராஃபி. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சூழ்நிலை எதுவா இருந்தாலும் நம்ம வீரமா செயல்படணும், முக்கியமா பிளான் பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு தான். அதனால வீடியோ இன்னொரு தடவை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம இன்னைக்கு பார்த்தது ஹைலைட்டடான விஷயம், குறைஞ்ச இன்ஃபர்மேஷன் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதை வச்சுதான் நம்ம இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு கிடைக்கும் போது இன்னொரு பார்ட் டூவும் நம்ம பண்ணலாம். சரி நண்பர்களே, எமினன்ட் பர்சனாலிட்டிஸ்ல நம்ம அடுத்த வீடியோல வேற ஒரு சிறந்த மனிதர் எடுத்து பார்க்கலாம். நன்றி.